நம்மளுடைய நண்பர் ட்ரீம் 20 கோபால் மூலமா, இந்த ஊர் 6வது வார்டு கவுன்சிலர் பிரபாகரன் அவர்கள் மூலமா நமக்கு ராஜா ஜமீன்தார் அவர்களை இன்னைக்கு சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் வந்து அவருடைய அந்த அரண்மனையோட இது அவங்களுடைய அந்த வரலாறுலாம் இப்ப நமக்கு சொல்ல போறாரு. தயவு செய்து அமைதியா இருங்க. ஏன்னா ஐயா வந்து என்ன மாதிரி சத்தமா பேசுறது இல்லை, மெதுவா பேசுறாரு. தயவு செய்து அமைதியா இருங்க. நம்ம கொடுக்குற மரியாதை அதுதான், சரியா? வீடியோ எடுத்துக்கிறது எடுத்துக்கோங்க, போட்டோ எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க, ஆனா அமைதியா அப்படியே சைலண்டா கேளுங்க.
ஹலோ, இப்பொழுது ஜமீன்தார் ராஜ்குமார் பழனியப்பன் ஐயா அவர்கள் பேசுவார்கள்.
நல்லா பக்கத்தில் வச்சு.
அன்பார்ந்த திருப்பூர் நகர பொதுமக்களே, இந்த உடையார்பாளையம் பைரவீஸ்வரர் ஆலயத்திற்கு இன்னைக்கு சிறப்பாக சிறப்பு வழிபாடு செய்வதற்காக உல்லாசமாக ஒவ்வொரு கோயிலும் பார்க்கறதுக்கு வந்துள்ளீர்கள். மிகவும் மகிழ்ச்சி. இதை முன்கூட்டியே எங்களுக்கு தெரிவித்திருந்தால் இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும். திடீரென்று நண்பர் உடையார்பாளையத்தின் நண்பர் பாஸ்கரன் அவர்கள், பிரபாகரன் அவர்கள் என்னை யாரோ ஒரு 20 பேர் வர்றேன்னு இருக்காங்க, கோயிலை பார்க்கணுன்னார்கள்னாரு. அப்புறமா வந்து பார்த்தா 5-10 வருது, முன்னாடியே சொல்லலையேன்னு கேட்டேன். எல்லாம் எதிர்பாராத வந்தாங்க பார்க்கணுன்னு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த உடையார்பாளையம் பைரவீஸ்வரர் ஆலயம் என்பது மிகவும் சிறப்பும் பெயர் போன ஊர். அந்த ஊரில் வந்து காஞ்சி மகா பெரியவாளை வந்து 3 வருடம் 48 48 நாள் ஒவ்வொரு மண்டலமாக இருந்து இந்த உடையார்பாளையம் கோயிலில் இந்த ஏரியிலே தான் பயணம் செஞ்சு போட்டில் உட்காந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து இது 27வது தலைமுறையாக இந்த கோயிலை வந்து பராமரிச்சுக்கிட்டு வரோம். அதனால் குடமுழுக்கு பயின்றோன்னா 1990ல் எங்களுடைய தகப்பனார் கேசி பெரிய சுந்தரராஜா அவர்கள் தலைமையில் காஞ்சி சங்கரமடம் வந்து செஞ்சாங்க. கும்பாபிஷேகம், திருப்பணியும். இப்போ வந்து பல சூழ்நிலையின் காரணமாக கவர்மெண்ட் வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் பாதி வேலை முழுமையாக நடைபெறதுக்கு எப்படியும் வைகாசி மாதத்தில் கும்பாபிஷேகம் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இந்த சிறப்பு வாய்ந்த கோயில் வந்து 2 காலம்தான் இப்போ பூஜை நடத்துகிறோம். காலையிலையும் மத்தியானமும் ஒவ்வொரு விசேஷமும் பிரதோஷம், வெள்ளிக்கிழமை எல்லா விசேஷமும் கொண்டாடுறோம். இது மேலும் மேலும் சிறப்பாக நடக்கணுன்ட்டு உங்கள் எல்லோரும் பக்தர்கள் முன்னிலையிலும் நான் வேண்டிக் கொள்கிறேன். சிறப்பாகவும் கும்பாபிஷேகம் நடைபெறத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். திருப்பூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த கோயிலை பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த மண் தெய்வ பூமி ஒரு நல்ல காரியம். உங்களெல்லாம் இங்கே அழைச்சிருக்கேன். நாங்கள் வந்து பத்திரிக்கை அனுப்பி நீங்கள் கூப்பிட்டாங்க, நாங்கள் கூப்பிட்டா கூட வர முடியாத சூழ்நிலை. இன்றைக்கி இவ்வளோ மக்களும் 5-10 வந்து பார்க்குறீங்கங்கும் போது அது வந்து எங்கள் கோயிலோடக்கு ஒரு பெருமையாக தான் இருக்குது. இந்த ஊரை பெரிய இன்னும் வளர்ச்சி அடையிறதுக்கு இப்போ இதேமாரி ஒவ்வொரு தினமும் 5-10 உடையார்பாளையம் வர்ற மாரி இருக்கிறதுக்கு எல்லாம் உங்களை நம்பி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.